ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியே போய் பார்த்தேன். விடிய விடிய சரியான மழைங்க. நேற்றுக்கு காலையிலையும் சிலு சிலுன்னு சாரல் இருந்துச்சு, நைட்டும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அப்படியே வெளியில் தீபத்தை காமிச்சிட்டு கோலம் போடணுமே, என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். சரி, உள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய தார்சால கோலம் போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரண்ட்டில் சின்னதாக, ஏன்னா உள்ளே வேறு பைக் போட்டிருக்கோமா, சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு வாசப்படியில் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லியை வச்சு கொஞ்சமாக சாம்பார் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாவு எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். கப்பக்கிழங்கு வந்து எப்போதுமே நம்ம வீட்டில் கப்பக்கிழங்கு வந்து அவிச்சு இடித்து தாளித்து இந்த மாதிரி தான் செய்வோம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால சரி இந்த கப்பக்கிழங்கை நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி சிப்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக கழுவி தனியாக எடுத்து வச்சுட்டேன். மழையை பார்த்தீங்களா? அதிகாலையில் நான் வெளியே வரும்போது கரண்ட்டு கிடையாது. நம்ம வீட்டில் இன்வெர்ட்டர் இருக்கிறதுனால தான் லைட்டு எரிஞ்சிச்சு. கரண்ட்டு வேறு இல்லையா, வெளியே வந்து பார்த்தேன் கொய்யின்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்ல மழை. மழைக்கு ஏற்ற மாதிரி பனிமூட்டமும் இருக்குது, குளிரும் நல்ல குளிர் இருக்குங்க. கப்பக்கிழங்க கழுவிட்டு நீட்ட நீட்டமாக இந்த மாதிரி நம்ம ஸ்லேடு குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, குச்சி சைஸுக்கே நீட்ட நீட்டமாக நறுக்கிட்டு இதை வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சிப்ஸு போடலாம்னு நினச்சேன். அத்தை என்ன பண்ணிட்டாங்க, நேற்றுக்கு நைட்டு அவங்களே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தோலெல்லாம் சீவி போட்டு வச்சுட்டாங்க. அத்தை எப்போதும் அப்படி தான், அத்தை இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவேன், கரெக்டாக அதை பண்ணிடுவாங்க. ஏம்மா எனக்கு மாற்றி கேட்டுருச்சுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நறுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த கப்பக்கிழங்க போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நமக்கும் ஒரு மன திருப்தியாக இருக்கும். நம்ம கையாலேயே புது புது டிஷ்ஷெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் ரசித்து சாப்பிடுவாங்க. இந்த கப்பக்கிழங்க நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை தனியாக மாற்றி வச்சுட்டு இதுக்கு வத்தல் பொடி, உப்பு, இத்தினூண்டு பெருங்காய பொடி. பெருங்காய பொடியை தாங்க நான் காயப்பொடி காயப்பொடின்னு சொல்கிறேன். அதுவும் லைட்டாக மேல்டாக்கில் தூவி அப்படியே கொஞ்ச நேரம் குலுக்கி எடுத்து கட்டஞ்சாயா போட்டு இதை வந்து வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மழைக்கும் இந்த சிப்ஸுக்கும் காலையில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன்னா நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சத்தை கொஞ்சம் டார்க்காக வறுத்துருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலையை மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு இந்த பொடிகளெல்லாம் சேர்த்து லைட்டாக குலுக்கி எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.